கோயம்பேடு சந்தை முக்கிய கதவுகள் மூடல், எம்எம்சி நிர்வாகத்தை கண்டித்து வியாபாரிகள் போராட்டம். சென்னை கோயம்பேடு சந்தையின் 4வது மற்றும் 5வது கேட் பராமரிப்பு பணிகள் காரணமாக எம்எம்சி நிர்வாகத்தால் மூடப்பட்டுள்ளது. இதனால் வியாபாரிகளின் வாகனங்கள் வந்து செல்வதற்கும் சரக்கு வாகனங்கள் வந்து செல்வதற்கும் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டினர். எனவே மூடப்பட்ட கேட்டுகளை உடனடியாக திறக்க வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பில் எம்எம்சி நிர்வாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமான வியாபாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டைமண்ட் ராஜா, கதவு எண் 4 மற்றும் 5 பூட்டப்பட்டிருப்பதால் வியாபாரிகளுக்கு கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக அதை திறக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் ராகவேந்திரா மணி, பொருளாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் ஆறுமுகசாமி, கிச்சா ரமேஷ், பசும்பொன் இரா நெல்லின், KS Santhanam, ஐ மோகன், AST Salim உள்ளிட்ட சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வஞ்சிக்காதே, வியாபாரிகளை வஞ்சிக்காதே, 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 விவசாயிகளை வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே. எம்எம்சி நிர்வாகமே, எம்எம்சி நிர்வாகமே, எம்எம்சி நிர்வாகமே, எம்எம்சி நிர்வாகமே, முடித்துக் கொடு, முடித்துக் கொடு, முடித்துக் கொடு, முடித்துக் கொடு.
கோயம்பேட்டில் உள்ள இந்த 4, 5 நம்பர் அந்த கேட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அது அந்த வேலையை வந்து 3 மாத காலமாக செய்து முடிக்காமல் இருக்கிறதுனால இங்கே வண்டிகள் போகிறதுக்கும் வியாபாரிகள் வியாபாரம் செய்கிறதுக்கும் மிகவும் சிரமமாக இருக்குது. பல முறை இங்கே கோரிக்கை கொடுத்தோம், இந்த நிர்வாகம் அதை செவி சாய்க்கலைங்க. ஆகையால் இங்கே அனைத்து வியாபாரிகளும், அதாவது பழக்கடையில் இருக்கும் அனைத்து வியாபாரிகளும் அருமை சகோதரர் அதனுடைய தலைவர் சலீம் அவர்கள் முன்னிலையிலும் எங்களது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் சார்பாகவும் இந்த சிஎம்டி அதாவது எம்எம்சி அலுவலகத்தில் இந்த வேலைகளை துரிதமாக விரைவாக முடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. வரும் காலம் பண்டிகை நாட்கள் காலமாக இருப்பதால் வியாபாரிகள் வியாபாரம் செய்வதற்கு ஏற்ப அந்த வழிகளை சரிப்படுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்திருந்தோம். அந்த வழிகளை இன்று இரவுக்குள் நாங்கள் தற்காலிகமாக செய்து கொடுக்கிறோம் என்று உறுதி கூறினார்கள். அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த பணியை இன்று இரவுக்குள் முடிக்கவில்லை என்றால் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாக கோயம்பேடு அனைத்து வணிகர்கள் சார்பாகவும் இங்கு மிக விரைவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.